பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 50, இறை வார்த்தை 23. நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர், தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த வருடத்தின் கடைசி நாளிலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து இருந்து நீர் செய்த காரியங்களை நினைத்து, நீர் செய்த அற்புதங்களை நினைத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த உமது திருமுகம் தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. அதற்காக உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த வருடம் முழுவதும் நீர் எங்களை அற்புதமாய் வழிநடத்தினீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பினீரே. நோய் நொடியில் விழுந்த பொழுதிலும் கூட ஆண்டவரே எங்களுடைய நோய்களை குணமாக்கி எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்து மீண்டுமாய் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களை திடப்படுத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்திருக்கின்றீர், வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கின்றீர், படிப்பிலே முன்னேற்றத்தை கொடுத்து இருக்கின்றீர், இழந்து போன சமாதானத்தை திரும்ப கொடுத்திருக்கின்றீர், எங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் துடைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை மட்டுமே நம்பியிருந்த நாட்களிலெல்லாம் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் உமது திருமுகத்தை தேடி வந்து உமக்கு நன்றி செலுத்தாமல் இருந்திருக்கின்றோம். எங்களுடைய சொந்த புத்தியில், எங்களுடைய திறமையில்தான் இது நடந்தது என்று நாங்கள் அலைந்து திரிந்து இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நன்றி பலி செலுத்துவதற்காக, உமது மேன்மை எடுத்துரைப்பதற்காக எங்களுக்கு வழியை செம்மைப்படுத்தினீரே. அதை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்காக, நீர் தரும் மீட்பை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எங்களுடைய நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம். உம்மை துதிக்கக்கூடிய இந்த நாவை கொண்டு மற்றவருடைய வாழ்க்கையை அழித்திருக்கின்றோம், மற்றவர்களை பற்றி குறை சொல்லி இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் தான் எல்லாவற்றையும் செய்து முடித்தோம் என்கின்ற மேன்மையில் நாங்கள் அலைந்து திரிந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் சுவாமி. உமது பேர் அன்பிற்கு ஏற்ப எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே. உமது அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப எங்களுடைய குற்றங்களை துடைத்தருளும் ஆண்டவரே. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே ஆண்டவரே நீர் எங்களை திருநிலைப்படுத்தினீரே. இந்த நாளிலே தகப்பனே மகிழ் பொழிவையும் களிப்போசையும் நாங்கள் கேட்கும்படி செய்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வருடத்தில் செய்த பாவங்கள் எல்லாம் கண்கள் முன்பாக இருக்கின்றது. எங்களுடைய பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. என் பாவ கறைகளை எல்லாம் துடைத்தருளும் ஆண்டவரே. குற்றம் புரிந்து புரிந்து நாங்கள் சோர்ந்து போய் இருக்கின்றோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து நாங்கள் எங்களையே காயப்படுத்தியிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தட்டும். உமது அன்பு இரத்தத்தினால் எங்களை கழுவி நீர் எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய கடவுளே, நீர் மகிழ்மிகு தெய்வமாய் இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் உயர்த்துகின்றீர். திருப்பாடல்கள் 50வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதருக்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி நன்றி பலி செலுத்தி நேர்ச்சைகளை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் மாசற்றவர்களாய் வாழ்ந்திருந்தும் கூட சாத்தானுடைய தூண்டுதலின் நிமித்தம் எங்களுடைய மாசற்ற நிலைமையை மறந்து போய் எங்களையே நாங்கள் அழித்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பார்வையில் தீயனப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து அப்புறப்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையை நீர் நிலை நிறுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உண்ண உணவு கொடுத்திருக்கின்றீர், உடுக்க உடை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் கடந்து செல்லக்கூடிய பாதையில் இருந்த தடைகள் எல்லாவற்றையும் மாற்றியிருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமது திருப்பாதம் தொட்டு ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து என் ஆண்டவரை ஆராதித்து நன்றி செலுத்தி நன்றி உணர்ந்த நெஞ்சத்தோடு உம்மை போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. அவர்கள் தொடர்ந்து உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
இதுவரை அவர்கள் உமக்கு நன்றி செலுத்தாமல் இருந்திருந்திருக்கலாம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. 10 தொழுநோயாளிகளை நீர் குணமாக்கிய பொழுது ஒரே ஒரு தொழுநோயாளி மட்டுமே வந்து உமக்கு நன்றி செலுத்தினாரே ஆண்டவரே. அதே போல் தகப்பனே, அநேக மக்கள் இந்த உலகத்திலே நன்றியற்றவர்களாய் இருக்கிறார்கள், கடவுளை மறந்து போய் இருக்கிறார்கள், உம்மை பின்பற்றாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். உம்மை பின்பற்றியவர்களும் கூட விசுவாசத்தில் குறைந்து போய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. விசுவாசத்தின் ஆவியை கொடுப்பீராக. மாசற்றவர்களாய் வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. நீர் யாரையும் கைவிடக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து இந்த நாளிலே உம்மை தேடி நாடி வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நீரே கற்பாறையும் மீட்பருமாய் இருந்து அவர்கள் சொற்களை பாதுகாத்து வேலி அடைத்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமது கட்டளைகள் எல்லாம் சரியானவை, இதயத்தை மகிழ்விக்கின்றது. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன என்கின்ற வார்த்தையின்படி ஒளிமிக்க கண்களை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமது திருச்சட்டத்தில் நாங்கள் நிலைத்திருக்கவும் அந்த திருச்சட்டம் மட்டுமே எங்களுக்கு புத்துயிரை தரும் என்பதை அறிந்திருக்கின்றோம். புதிய ஆண்டை காண எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. புதிய ஆண்டில் இருந்து ஆண்டவரே இன்னும் அதிகமாய் உம்மை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாகவும் உமக்கு ஏற்ற வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்ளும் அப்பா. நீர் எங்களை பலப்படுத்தும் சுவாமி. நீர் எங்களை தாங்கிக் கொண்டு வழிநடத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து இயேசுவே ஆண்டவர் என்று நாவால் அறிக்கையிட்டு உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாய் உருமாறுவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. தகப்பனே, அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கிறார்கள். ஆண்டவரே, புதிய ஆண்டின் ஆசீர்வாதம் எப்படி இருக்குமோ என்கின்ற எண்ணத்தோடும் மன உளைச்சலோடும் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி குடும்பத்தோடு இணைத்து மகிழ்ச்சியோடு தகப்பனே கல்வாரி பலியில் பங்கு கொண்டு உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இந்த வருடத்தில் இறந்து போன அனைத்து ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே அமைதியையும் இளைப்பாறுதலையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசியதற்காக நன்றி அம்மா. எங்களுக்காக பரிந்து பேசும் நெருக்கடியான வேளைகளில் ஆண்டவர் எங்களுக்கு பதில் தர உமது மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசி ஆசீர்வாதத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.